Hi hello and welcome back to my channel Sai Kavin kitchen. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே வர ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு அடுத்தடுத்து இமீடியட்டாக நோட்டிஃபை ஆகும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி அரைச்சி விட்ட எக் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு பிரிஞ்சாலையே கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்து, அடுத்ததாக இது கூட ஒரு தக்காளி நல்லா பெரிய சைஸ் பழுத்த தக்காளியாக எடுத்து அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்ததாக இது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறமா இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக இது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கூடவே அரை ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா இல்லை முட்டை மசாலா இது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு மட்டும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்ததாக கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. அடுத்ததாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூட கலந்து விட்டுறலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே மீடியமான ஃப்ளேமில் கொதிக்க விட்டுருங்க. ஃப்ளேவருக்காக லாஸ்ட்டாக இது கூட ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து விட்டுருங்க. இப்போ இந்தளவு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா வேக வச்ச முட்டை அங்கங்கே வந்து ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி ஓட்டை போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி போடும் பொழுது உள்ளே வந்து நல்லா அந்த குருமா வந்து சேர்ந்த மாதிரி இருக்கும். இதை ஒரு தடவை அப்படியே லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். வச்சுட்டு இருக்க இந்த டைமில் நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்டு இருக்க நேரத்தில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தலை தூவி இறக்குனா சூப்பரான அரைச்சி விட்ட முட்டை குருமா ரெடி. சப்பாத்திக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்மளுடைய அரைச்சி விட்ட முட்டை கிரேவி நல்லா தக தகன்னு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய சைட் டிஷ் ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க சேனல் போய் செக் பண்ணி பாருங்கள். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Take care, bye.